அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Ashram நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கான பரிகாரம். நல்ல ஞாபகம் வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் நிச்சயமாக நல்ல பலனை தரும். ஏன் அப்படின்னு கேட்டால் நம்முடைய ரிஷிகள் கூறிய அற்புதமான பரிகாரம். என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு உண்டான கிழமை பார்த்திங்கன்னா புதன்கிழமை. இந்த பரிகாரம் செய்வதற்கு உண்டான ஒரு கிழமை, அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இன்றைய தினம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை. இந்த நாள் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். எப்போ எப்பொழுது செய்யணும் அப்படின்னு கேட்டால் தொடர்ந்து நான்கு புதன்கிழமைகள். ஆரம்பிப்பது என்னவோ அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை, அதை தொடர்ந்து நான்கு புதன்கிழமைகள் வந்து செய்யணும். இப்போவோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இப்போவோ சாத்துர் மாதம் நமக்கு நடக்குது. பரிகாரங்கள் செய்தால் நல்ல பலன் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது. எதுவாக இருந்தாலும் நமக்கு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, காலம் அறிந்து செயல்படணும் அப்படின்னு. நமக்கான காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். காத்திருந்து நமக்கான காலம் வரும்போது நாம் எதை செய்தாலும் அது நமக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கான காலம் இது. பரிகாரங்கள், பூஜைகள், க்ஷேத்ராடனங்கள் இந்த மாதிரி செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான காலம். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த காலங்களில் நமக்கு ஆடி பண்டிகை, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம், கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை கிருத்திகை, புரட்டாசி விரதங்கள், இப்படி நிறைய பண்டிகைகள் வந்து இதை தொடர்ந்து மகாலட்சுமி பூஜை என்று அழைக்கப்படுகின்ற தீபாவளி, இப்படி இது எல்லாமே இந்த மாதத்தில், இந்த சாத்துர் மாதம் அதை தொடர்ந்து வருகின்ற காலங்களில் நமக்கு வந்து இருக்கும். அதனால தான் பண்டிகைகள் வந்து அணிவகுத்து தொடர்ந்து வரும். அப்போது அந்தந்த திதிக்கு உண்டான அந்த சக்தி இருக்குது அப்படின்றதுனால தான் நமக்கு பண்டிகைகளை வகுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி காலம் அறிந்து நாம் செயல்பட வேண்டும். அதனால் இந்த ஒரு பதிவை ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்லது டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் முடிஞ்சால் செய்யுங்க, அல்லது அடுத்த அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை ஆரம்பம் செய்யுங்க. ஒருவேளை அந்த அமாவாசை புதன்கிழமை வந்தது அப்படின்னா அப்போ செய்யக்கூடாது, அடுத்து வருகின்ற புதன்கிழமை. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டால் பூஜ் பத்ரா அப்படின்னு யூடியூப்லேயே நாம தான் பூஜ் பத்தா பத்ராவை பற்றி சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து நிறைய பேர் சொன்னாங்க அது வேற கதை. பூஜ் பத்ரா அப்படின்றது வந்து ஒரு மரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு இலை. ஆனால் இது வந்து ரொம்ப சக்தியான ஒரு இலை. நம்முடைய சேனலில் இந்த விருட்ச பரிகாரங்கள் நிறைய சொல்லியிருக்கிறோம். அதன் மாதிரி இது வந்து ஒரு மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இலை. ஆன்லைன் ஷாப்பில் பூஜ் பத்ரான்னு போடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த பத்திரத்தை பற்றி தெரியும். என்ன பண்ணணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஒரு பூஜ் பத்ராவை எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியான விலை தான் ஆன்லைனில் வாங்கி வச்சுக்கோங்க. பரிகாரங்களுக்கு இது வந்து நல்லா பயன்படும். அந்த பூஜ் பத்ராவில் எழுதணும். என்ன எழுதணும்? கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த கற்பூரத்தை ஏற்றிக்கோங்க. கொஞ்சம் நிறைய கற்பூரம் ஏற்றிட்டு அதற்கு மேலே வந்து தட்டை வந்து பிடிச்சிக்கோங்க. அந்த கற்பூரத்தினுடைய புகையெல்லாம் அந்த தட்டில் வந்து விழுந்திருக்கும். அதற்கு பிறகு அந்த தட்டில் இருக்கக்கூடிய அந்த புகை இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா வந்து குழைத்து அதில் வந்து நம்முடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அல்லது நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த விரல் சௌகரியமோ ஆள்காட்டி விரலாக இருந்தாலும் பரவாயில்லை, அதில் எடுத்து உங்களுக்கு யார் பணம் தரணுமோ, அதாவது நீங்கள் கொடுத்தீங்க, அவங்க உங்களுக்கு இன்னும் கொடுக்கல இல்லையா, அந்த அந்த நபரினுடைய பெயரை வந்து அந்த பூஜ் பத்ரால இந்த கருப்பு புகையும் எண்ணெயும் சேர்ந்த அந்த கலவை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கைகளால் அந்த பூஜ் பத்ரால வந்து எழுதிடணும். எப்போ எழுதணும்? புதன்கிழமை என்று எழுதணும். புதன்கிழமை என்று காலையில் நாம் குளிச்சுட்டு கோமாதாவிற்கு பச்சை வண்ண கீரைகள் சாப்பிடுவதற்கு கொடுக்கணும். அது கிடைக்கலன்னா காய்கறிகள் வந்து கொடுக்கணும். அதுதான் காலையில் பரிகாரம் முடிஞ்சு போச்சு. மாலையில் ஒரு நம்ம வந்து ட்ரெஸ், எந்த விதமான ட்ரெஸ் அப்படின்னா டார்க் கலர் ட்ரெஸ் வந்து மாலையில் போட்டுக்கணும். போட்டுட்டு காலையில் கூட நீங்கள் அதையே கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆனால் டார்க்கு கலர் ட்ரெஸ்ஸாக இருக்கணும். காலையில் அந்த கோமாதாவிற்கு அந்த கோ கிராசத்தை கொடுக்கணும். புல் கொடுப்பது சிறந்தது. அப்படி இல்லைன்னா அதாவது அந்த கீரைகள், அது இல்லைன்னா காய்கறிகள், ஆனால் எல்லாம் பச்சை நிறத்தில் இருக்கணும், ஏதாவது ஒன்று. மாலையில் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை ஆறு மணிக்குள்ளே செஞ்சுடணும். இப்போ வந்து கற்பூரம் ஏற்றுனீங்க, அந்த புகையை பிடிச்சிங்க, எண்ணெயில் குழைச்சிங்க, இந்த பேரை வந்து பூஜ் பத்திரால எழுதுனீங்க, அது கொண்டு போங்க. அரச மரத்தை அடிக்கிட்ட கொண்டு போங்க. ஒரு எலுமிச்சம்பழமும் எடுத்துகிட்டு போங்க. கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ரசம், அந்த ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த பூஜ் பாத்திராவை அந்த அரச மரத்துக்கு கீழே வச்சுடுங்க. அந்த அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறு ரெண்டு இதுலேயும் இருக்கும் இல்லையா, சாறு கட் பண்ணால் ரெண்டு பீஸாக வரும் இல்லையா அந்த பழம், அந்த சாறை வந்து அதில் நல்லா பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு இரும்பு ஆணியை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பூஜ் பத்ரால அப்படியே அந்த ஆணியை வந்து சொருகி விடுங்க. சொருகி விட்டுட்டு நல்லா மண் போட்டு மூடி வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நான்கு புதன்கிழமைகள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக கொடுத்த பணம் திரும்ப வரும். இன்னும் நீங்கள் வந்து இன்னும் சீக்கிரமாக நல்ல பலன் வரணும் அப்படின்னா, இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் நாங்கள் அங்கேயே செய்யலாமா அப்படின்னு கேட்டால், இந்த கற்பூரத்தை ஏற்றி அந்த புகையை பிடிச்சு எழுதுறது இது வரைக்கும் நீங்கள் வந்து வீட்டிலையே செஞ்சுட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா பள்ளம் வந்து தோண்டுங்க. உங்களால் எந்த அளவுக்கு தோண்ட முடியுமோ அந்த அளவுக்கு பள்ளம் தோண்டுங்க. ஏன்னா அந்த மரத்துக்கு கீழே வந்து நாய்கள் வந்து படுப்பதற்கு வரும். அது வந்து சீண்டி எடுத்துடுச்சு அப்படின்னா நமக்கு பலன் தராது. அதனால் நல்ல நல்லா வந்து ஒரு பள்ளம் மாதிரி நோண்டிட்டு அதற்கு பிறகு அந்த பள்ளத்தில் இந்த பூஜ் பத்ராவை வைப்பதற்கு முன்னாடி எலுமிச்சம்பழ சாறை வந்து பிழிஞ்சிட்டு அதற்கு பிறகு வந்து அந்த ஆணி இருக்கு இல்லையா, இந்த பூஜ் பத்ராவை உள்ளே வச்சு ஆணியை வச்சு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. விட்டுட்டு அப்படியே மண் போட்டு மூடிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நாலு புதன்கிழமை வெவ்வேறு இடங்களில் நீங்கள் செய்யலாம். ஒரே இடத்துல செய்யாதீங்க. ஏன்னா நாமளே பண்ணிவிட்டு நாமளே அந்த இடத்துல தோண்டக்கூடாது. அதனால் நான்கு இடங்களில் நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக அந்த மரத்துக்கு கீழேயே கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளம் நோண்டி அங்கங்கே ஒரு நாலு வாரம் செஞ்சுடுங்களேன், கொடுத்த பணம் நிச்சயமாக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.